Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்டா? கனடாவில் டொரண்டோவில், அதுவும் ஸ்காப்ரோன்ற இடத்துல வந்து மஜஸ்டிக் சிட்டி, அதாவது எம்சின்னு சொல்லி ஒரு சிட்டி இருக்குது. தமிழாக்கள் நம்ம காட்டியிருப்பேன். அந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த அகதி தஞ்ச கோரிக்கை விண்ணப்பங்கள், அதாவது இங்கே வந்து அசலம் கிளைம் பண்ணுறது எப்படி அல்லது அப்படியான விஷயங்களுக்கு உதவி செய்யணும். இங்கே ஆலோசனை செய்கிற வே வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஆலோசனை சேவை, மஜஸ்டிக் சிட்டி அகதி கோரிக்கை விண்ணப்பங்கள், இது இது சம்பந்தமாக வச்சிருக்கணும். இவை என்னென்ன விவரங்கள் செய்யணும்னு சொன்னால், விருந்தினர் விசா விண்ணப்பம், விசா நீடிப்பு விண்ணப்பம், நிராகரிக்கப்பட்ட விசா விண்ணப்பம், வேலை விசா அனுமதி விண்ணப்பம், மாணவர்களுக்கு விசா விண்ணப்பம், சுற்றுலா விசா விண்ணப்பம், சூப்பர் விசா விண்ணப்பம், நிரந்தர வதிவிட உரிமைக்கான விண்ணப்பம், நிரந்தர குடும்ப குடியுரிமைக்கான விண்ணப்பம், நிரந்தர குடியுரிமை அட்டை புதுப்பித்தல், வேலை அனுமதி புதுப்பித்தல் விண்ணப்பம், கனடிய கடவுச்சீட்டு விண்ணப்பம், கனடிய குடியுரிமை விண்ணப்பம், கனடிய பயண கடவுச்சீட்டு விண்ணப்பம். இது இந்த இதெல்லாம் வந்து இவே அது அதுக்குரிய விண்ணப்பங்களுக்குரிய உதவியை செய்யணும். வாங்க பாருங்க, இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் அதே மஜஸ்டிக் சிட்டியில் இதான அந்த மெயின் என்ட்ரன்ஸ். இந்த மெயின் என்ட்ரன்ஸால் இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் மேலுக்கு யாழ்ப்பாண வீதி இருக்குது. அப்படியே யாழ்ப்பாண வீதியால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு வீதி. இந்த மட்டக்களப்பு வீதியால் அப்படியே வல பக்கம் திரும்பினீங்கன்னு சொன்னால் அப்படியே இருக்குது இவன் ஆஃபீஸ். உள்ளுக்கு ரெண்டு அண்ணாக்கள் இருக்கினம். வாங்க அவையோட கதைப்போம். உள்ளுக்கு வந்து கதைப்போம். உள்ளுக்கு எப்படி இருக்கிறீங்கள்? போன முறை போன முறை உங்கள்கிட்ட வந்து உங்களை வீடியோ எடுத்து போட்டு அந்த வீடியோக்கள் லொஸ்ட்டாக போனதுக்கு மன்னிப்பு கேட்குறோம்.
யா, சுகமாக இருக்கேன்.
உத்தியோகபூர்வ மன்னிப்பு.
அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கிறீங்க?
யா, சுகமாக இருக்கேன். Thank you.
Okay, நல்ல ஒரு சேவையை செய்கிறீங்கள். ஏனென்றால் என்ன மாதிரியான ஆட்கள் இப்போ நான் எல்லாம் ஆங்கில அறிவு ஒரு முப்பது வீதம் தான். அப்போ எப்படியான ஒரு ஆங்கில நாட்டில் Canada, Australia, London, New Zealand இப்படியான நாட்டில் வந்து எங்களை மாதிரியான ஆட்கள் ஒரு விசா அப்ளை பண்ணுறது அல்லது ஒரு டாக்டரோட காய்க்கிறது இதெல்லாம் சரியான பிரச்சனை. அப்போ நான் வெளியில் காய்ச்ச இடத்துல சொல்லிக்கினோம், நீங்கள் வந்து உதவி செய்கிறீங்கன்னு சொல்லி, ஆலோசனை சொல்கிறீங்கன்னு சொல்லி, என்னென்ன சேவை செய்கிறீங்கள், எப்படி எப்படி செய்கிறீங்களன்றதை எங்களோட Keddije Kili பார்வையாளர்களுக்கும் இங்கே வந்து இப்போ நிறைய பேர் இங்கே கணக்க விசாக்களை வந்து கஷ்டப்படுறாங்க. இப்போ ஸ்பான்சர் விசா, டூரிஸ்ட் விசா, அதே மாதிரி வேறு விசாக்களில் வந்து விசா எப்படி எடுக்கிறது என்றெல்லாம் தெரியாமல் சரியாக கஷ்டப்படுறாங்க. அப்போ அவைக்கு ஒரு எனக்கு ஒரு விளக்கம் அல்லது உங்களை எப்படி சந்திக்கிறன்ற சொல்லுங்க.
யா, வணக்கம். Keddije Kili YouTube பார்வையாளர்களுக்கும் மற்றும் எமது தாய தாயக உறவுகளுக்கும் கனடாவில் உள்ள ஸ்காப்ரோ நகரில் மஜெஸ்டிக் சிட்டியில் இதில் ம மட்டக்களப்பு வீதியில் எமது ஏஎன்எஸ் ஆலோசனை சேவைகள் அமைந்துள்ளது. இங்கே நானும் எனது பெயர் அருள், துணையாக இருக்கிறவரும் அவருடைய பெயர் சீனிவாசன், இரண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் எமது தாயத்திலிருந்து வந்த உறவுகளுக்கு உரிய
ஓகே, இது நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் ஈழத்தமிழர்களா அல்லது?
இல்லை, நான் வந்து ஈழத்தமிழன், தமிழ்நாட்டு தமிழர்.
ஈழத்தமிழர்கள், அவர் வந்து தமிழ்நாட்டு தமிழ். அவர் ரெண்டு, அது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன்.
Yeah
ரெண்டு ரெண்டு தரப்போட நீங்கள் கதைக்கிறது ஈஸியாக இருக்குமா?
yes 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 yes
அருமை அருமை. ஆ சொல்லுங்கள்.
எமது நிறுவனத்திலே நாங்கள் வந்து முக்கிய தேவையாக இப்பொழுது அகதி அந்தஸ்துக்கான விண்ணப்பங்களை மிகவும் சிறப்பு முறையில் கனேடியன் இமிக்ரேஷன் லோயர்ஸ் நாங்கள் அவரோட துணையுடன் எங்களது எங்களை தேடி வந்த எங்களோட கிளைண்ட்டுக்கு நாங்கள் அதை திருப்திகரமாக அதை செய்து முடித்து கொண்டிருக்கிறோம்.
ம் ஓகே.
அதை நீங்கள் அறிவீர்கள். இதுதான் எங்களோட பிரதானமான சேவையாக இப்பொழுது வலம் வருகிறது. மேலும் ரிஃப்யூஜி கிளைம் செய்த ஆட்களுக்கு மற்றது வேறு விசாவில் நிற்கிற இங்கே இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் ஸ்டூடெண்ட் விசா, ஒர்க் பெர்மிட் அந்த அது வேலையிலும் நாங்கள் செய்கிறோம்.
ஆ இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது உங்கள்கிட்ட. என்ன கேள்வி என்றால், இப்போ அங்கே இருந்து அந்த பொன்சர் விசாவில் நிறைய அண்ணாக்கள் தம்பியாக்கள் வந்துக்கிறாங்க.
ம்
அப்போ அவங்களுக்கு சில சில வேளையில் அங்கே போகிற பிரச்சனை இருக்கும், அல்லது உதாரணத்துக்கு ஒரு மாவீரர் நாள்லையோ அல்லது ஏதோ ஒரு ஆதரவு எங்கள் எங்களுடைய போராட்ட சார்பு ஆதரவுகள் தெரிவித்து அல்ல அவங்களுக்கு அங்கே பிரச்சனை போகிறதால உயிருக்கு ஆபத்து இருந்தால் அப்படியான ஆட்களுக்கும் இங்கே ரிவ்யூ அதாவது விசா எடுக்கிறதுக்குரிய வேலை செய்வீங்களா, சொல்லுவீங்களா?
யா இங்கே வந்து விசிட்டர் விசாலேயோ இல்லை ஏதோ ஒரு முறையில் இங்கே வந்தவங்க வந்து திரும்ப நாட்டுக்கு போக பயப்படுற சமயத்தில் தான் அது ரிஃப்யூஜி கிளைம் பண்ணுறாங்க.
ஆ அதான் என்ன கிண பேர் என்னட்ட இதே இதே கேள்வியை கேட்டிருக்கீங்க.
யா
இப்போ விசிட்டர் விசாவில் வந்தாக்கள் அங்கே போகிறதுக்கு நாட்டுக்கு போகிறதுக்கு பயப்படினோம்.
பயப்படினோம்.
அப்போ அதே இடத்துல இங்கே அகதி தஞ்சம் கேட்டால் சில போல தரமாட்டாங்கன்ற நிலையில் இருக்கணும். அப்போ அவை அவை என்ற அவைக்குரிய இதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
யா இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி நாட்டில் போய் போனால் எங்களுக்கு ஒரு சிஐடி விசாரணை இருக்கும் என்ற எல்லாருமே இங்கே அகதி அந்தஸ்து கோர விரும்புகிறாங்க.
கேட்க விரும்புகிறாங்களா?
ஸோ இங்கே கனடாவில் வந்து அக்செப்ட் பண்ணப்படுமா இல்லையான்னு சொல்லி அதை நாங்கள் சொல்ல இயலாது.
சொல்லிடாது. அப்படி கிடைச்சிருக்கா யாருக்காவது?
யா அந்த விசிட்டர் விசாவில் வந்த ஆட்களுக்கும் சரி, இந்த நாட்டுக்கு ஏதோ ஒரு வகையில் தேடி வந்தவைக்கு அந்த நாட்டுக்கு போகிறதுக்குரிய பயம் இருக்கிற விஷயத்தை அவை வடிவாக தெளிவுபடுத்தி நூறு வீதம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது.
கிடைக்கும். அப்படி கிடை கிடைச்சிருக்கா? அப்படி
இதில் குறிப்பாக விசிட்டர் விசாவில் வந்த ஆட்களுக்கும் கிடைத்து கொண்டு வருகிறது.
கிடைச்சி கொண்டு வர்றது.
அது ஏன் சமூக ஊடகங்களில் பெருசாக வரையில்லைன்னு சொல்லி சொன்னால், இந்த விசாவில் வந்த ஆட்களுக்கு இப்போ தான் கேஸ் எடுபட்டு கொண்டு இருக்கிறது.
ம் ஆ இப்போ தான் கேஸ் ஏற்பட்டுருக்கு.
எடுபட்டு கொண்டு நீங்கள் வரும் காலங்களில் அது இந்த தகவல் மிக விரைவாக இதண்டுவீங்கள்.
அப்போ அதுதான். ஆ இதான்றீங்க. இப்போ இதில் இதில் உங்களோட ஃபோன் நம்பர் அருள்னு சொல்லி உங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது.
இந்த
இந்த ஃபோன் நம்பரை எங்களோட காணொலியில் பதிவேற்றம் செய்யலாமா? இப்போ எங்களோட கா எங்களோட கா இப்போ என்ன இந்த ஒரு நாடே பிஸியான நாடு, வேறு ஒரு தூரத்தில் இருக்கிற ஆள் இங்கே வந்து உங்களை காண்றதுக்கு விட இப்படி ஃபோனில் அடித்து விஷயத்தை கேட்டு இதுன்றதுக்காண்டி உங்களோட தண்டலாம்.
யா யா கண்டிப்பாக. யா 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 கட்டாயம்
அதே மாதிரி அவர் அண்ணான்ற ஃபோன் நம்பரையும் பதிவேற்றம் செய்யலாம். ஓ கட்டாயம் அது.
கட்டாயம். இப்போ நான் என்ன ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இப்போ கனடாவில் உள்ளவர்கள் ரிஃப்யூஜி கிளைம் பண்ணிட்டு அவங்களுக்கு இந்த நாடு வந்து ஓப்பன் ஒர்க் பெர்மிட் தந்திருக்கு.
ம்
நீங்கள் எங்கே இருந்தாலும் வேலை செஞ்சு உங்களோட வாழ்க்கையை தொடரலாம், கேஸ் வர மட்டும் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ அப்படி.
அப்போ யா கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆ எது இந்த கேள்விக்கு என்ன கேட்டேன் ஏன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச அக்கள் இதை கேட்டவேல். இப்போ அசலம் கிளைம் பண்ணினால் வேலை செய்யக்கூடிய ஒர்க் பெர்மிட் கொடுக்கணும்.
யா அதற்கு பேர் ஓப்பன் ஒர்க் பெர்மிட்.
ஆ
அவையோட தகுதி அடிப்படையில் அவைகள அனுபவங்களின் அடிப்படையிலையும் அவைகள் எங்கேயும் வேலை எடுத்து கொள்ளலாம்.
எங்கேயும் வேலை. ஓகே.
கூடுதலாக வேலை வாய்ப்பு வழிகாட்டிகளாக எங்களோட அலுவலகத்தில் நாங்கள் செய்கிறது அவங்களுடைய பயோடேட்டாஸ் ரெடி பண்ணி கொடுக்கறது, மற்றது ஆன்லைனில் அவங்களுக்கு எப்படி வேலையை அப்ளை பண்ணுறது, மற்றது திறன் திறன் சார்ந்த சர்டிஃபிகேட்டு.
ஆ ஆ இப்போ உங்கள்கிட்ட வந்தால் என்னென்ன இப்போ ஒரு ஒரு சார்ஜஸ் இருக்குன்னு தானே பே பண்ணணும், உங்களுக்கு பே பண்ண வேண்டி இருக்குமா?
யா யா நாங்கள் ஒரு பயோடேட்டா அடிக்கிறேன்னு சொன்னால் இங்கத்தைய காசுக்கு ஒரு இருபது டாலருக்கு செய்கிறோம்.
என்னத்துக்கு பே பண்ணணும்? ஆ அதான். அப்போ என்ன நீங்கள் என்ன தகுதியில் இருக்கிறீங்களோ அந்த பயோடேட்டாவை முறைப்படி ஒரு கம்பெனியில் போய் வேலையை அப்ளை பண்ணுறாண்டா, அது டீச்சர்ஸ்ண்டா என்ன டீச்சர்ஸ், மேத்ஸ் டீச்சர்ஸ் அல்லது சயின்ஸ் டீச்சர்ஸ், என்ன பொசிஷனில் இருந்தீங்களோ அந்த பொசிஷனுக்கு இந்த வேலை எடுக்கிறதுக்கு பயோடேட்டா ரெடி பண்ணி தருவினம். அதே மாதிரி மெயினாக இங்கே எனக்கு ஒரு வருத்தம்னு சொன்னால் டாக்டர்ஸ்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது அதான் எப்படி?
யா இங்கே வந்து ரிஃப்யூஜி கிளைம் பண்ணாக்களுக்கு வைத்திய உதவிகள் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குது. நாங்கள் நேரடியாக அங்கே ஊர் மாதிரி போய் ஹாஸ்பிட்டலில் காட்டி எல்லாம் செய்ய இயலாது. ஆனால் அப்படியும் ஒரு வழிமுறை இருக்குது. அதாச்சும் நாங்கள் வாக்கிங் கிளினிக்கண்டு கனடாவில் அழைப்போம்.
ம்
அங்கே நாங்கள் ஓபிடின்னு சொல்லுவோம் எங்களோட ஊரில்.
ஆ
இங்கே வந்து அதை வாக்கிங் கிளினிக்கண்டு சொல்லி அழைப்பார்கள்.
ம்
அதை விட எங்களோட குடும்ப வைத்தியராக இங்கே ஒரு ஆளை நாங்கள் நியமிக்க முடியும்.
ஆ ஃபேமிலி டாக்டரா ஜிபி
அப்போ அந்த குடும்ப வைத்தியத்தை உதவியை நாங்கள் நேரடியாக எடுத்து தருவோம். எங்களுக்கு தொடர்பு இருக்குது, எடுத்து தருவோம்.
எடுத்துருவீங்க.
கூட குறிப்பாக தமிழ் பேசுகிற ஒரு டாக்டர்கிட்ட தொடர்பை எடுத்து தருவோம்.
டாக்டர் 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 ஆ
அடுத்ததாக எங்களோட ரிஃப்யூஜி கிளைம் பண்ணாக்களுக்கு அவன் கேஸ் ஆவணங்கள் நாங்கள் அவங்க மொழிபெயர்ப்பு செய்வோம் செய்து தருவோம். மற்றது அவங்களோட ஆவணங்கள் ப சரி பார்த்து இதுகளை செய்து இப்படி ரிவ்யூ
ஆ வேறான வழியில் எப்படி போகணும், அல்ல என்ன என்ன விஷயம் தேவை, அல்லது இந்த கேஸுக்கு இந்த விஷயம் தேவை, எல்லாத்தையும் நீங்கள் ஒழுங்குபடுத்தி லோயஸ்ட் வரைக்கும் கொண்டு விடுவீங்க.
யா யா கட்டாயம் செய்து யா யா எங்கள்கிட்ட க கனேடியன் இமிக்ரேஷன் லாயர்ஸ்ன்ற தொடர்புகள் இருக்கிற பட்சத்தால் நாங்கள் அதை ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
Very good, very good. ஆ இதுதான் முக்கியம். ஏனெண்டா நிறைய பேர் நிறைய பேர் நான் திமிரி போய் நிற்கிறாங்க வந்து விசாவை எப்படி எடுக்கிறது, அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை, யார்கிட்ட போகிறது, ஒவ்வொருத்தனும் இங்கே உள்ள அற உரைகளை ஒன்றும் வேறு வேறு மாதிரி வழியை காட்டி விடுதுகள். ஐயோ உங்களுக்கு விசா தர மாட்டாங்க, நீங்கள் வந்த வழியை பார்த்து போங்கோண்டு இங்கே இருந்து போய் ஊரில் போய் ஒன்று மண்டே சொரிஞ்சு நிற்கிறாங்க. இப்படி பிரச்சனை.
மற்றது கா காசு இல்லாத ஆட்களுக்கு கனடா கவர்மெண்ட்டில் லீகல் எய்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஆ
அந்த ஆப்ஷன் ஊடாக இவ வந்து இப்போ எங்களுக்கு எங்களோட அலுவலக இது பணத்தினை தவிர இமிக்ரேஷன் லோயர் பேமெண்ட்டை வந்து அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்ளும்.
ஆ, அது வந்து நீங்கள் செய்து கொடுப்பீங்க, அந்த இதெல்லாம் செய்து கொடுப்பீங்க. ஆ, super super.
ஆ, வணக்கம் பிரதர். முதல்ல என் பேர் சீனிவாசன்.
என்ன பேரும் கூட? சீனிவாசன். நல்ல பேர், நல்ல தமிழ் பேர்.
ஓகே. எங்கள் ஆஃபீஸுக்கு வந்ததுக்கு முதல்ல நன்றி.
முதல் முறைக்கா வந்தனா நான் மனசுக்கு ரெண்டு பேரும் திட்டிருப்பியல், எடுத்த வீடியோ ஒழுங்காக போடலான்ட்டு.
இல்லை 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 பிரச்சனை இல்லை. உங்களோட சுச்சுவேஷன் புரியுது.
ஆ,
முதல்ல Keddije Kili channel subscriber எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி. எனக்கு உங்களோட விசிட்டிங் கார்டு ஒன்று தாங்க.
ம். யா, இதான் என்னோட விசிட்டிங் கார்டு, இதை வச்சுக்கோங்க.
எனக்கு உங்களோட விசிட்டிங் கார்டு தாங்க. Right, okay
இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த காணொலியில் அண்ணன் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டார், எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணிட்டார்.
ஓகே. ஆ,
என் சைட்லேருந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவைகள் இருக்குன்னு.
இப்போ என்னென்னா உங்கள்கிட்ட நான் கேட்க வேண்டிய விஷயம், எங்களோட காணொலிகளை தமிழ்நாட்டில் இருக்கிற தம்பியாக்கள் அண்ணாக்கள் அக்காக்களும் பாக்கினோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவையும் இங்கே நிறைய விசாக்கள்லாம் வந்திருக்கணும்.
ம்
அவைகளுக்கும் ஊரில் நிறைய பிரச்சனை இருக்குது. உதாரணத்துக்கு சாதி பிரச்சனை.
ம் ஓகே.
சரி, ஓப்பனாகவே கதைப்போம்.
ம் ம்
சாதி பிரச்சனைகளை தேடுறது, அடிக்கிறது, வெட்டுறது. அப்போ அவர்களும் இங்கே அகதி சந் தஞ்சம் கேட்கலாமா?
ம் அது வந்து அகதின்னா பொதுவாகவே இப்போ எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் சொல்கிறேன், ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு தன்னோட நாட்டில் ஒரு இடத்துல இல்லை, ஓவரால் நாட்டில் இருக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டா அந்த நாட்டிலேருந்து வேற ஒரு நாட்டில் எந்த ஒரு நாட்டுக்கும் வந்து அகதி கோரிக்கை கேட்கலாம், தற்சார்பு நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக.
ஆ, கேட்கலாம். இப்போ
ஸோ அது வந்து ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் பிரச்சனையை பொறுத்து இங்கே அகதிகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஆ இப்போ இப்போ உதாரணம் அதான் கேட்டேன், தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது தானே.
ஐயா
இப்போ மாறி கல்யாணம் கட்டினா கரைச்சி கரைச்சி தமிழ்நாட்டில் இல்லை போய் அடுத்து வேறு மாநிலத்தில் போய் வட்டி போட்டு வர கட்டங்களோட இருக்கிறது.
கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக வந்தாலும் கனடாவில் உங்களுக்கு தெரியும் தானே, அந்த அகதி கோரிக்கைகளுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது.
ம்,
ஸோ அதுக்குள்ளே அவங்க பிரச்சனையை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா அவங்களுக்கு அகதி கோரிக்கை வழங்கப்படும்.
ஒரு கிடைக்கும்.
அதுதான் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி நான் உங்களுக்கு சொல்கிறது.
உங்களுக்கு தெரிஞ்சது.
ஐயா
வேறு என்ன நீங்கள் செய்கிறீங்க? இந்த ஸ்டூடெண்ட் விசாக்களுக்கெல்லாம் அப்ளை பண்ணுவீங்களா?
இல்லை, அது அதை மீறி வந்து அகதி கோரிக்கைகள் மட்டும் கிடையாது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நிறையா அவங்களுக்கு வழிகாட்டுதல் நிறையா இருக்குது. அதைத்தான் நாங்கள் மெயினாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆ
நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்களோட அந்த இதில் வந்து போட்டிருப்போம் என்னென்ன செஞ்சுருக்கோம்.
ஆ அதை நான் பார்த்தேன்.
அகதி கோரிக்கை மட்டும் இல்லாமல் அதை ஆரம்பித்து அதுக்கு கீழே என்னென்ன உதவிகள் எங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ, அவ்வளோ செய்கிறீங்க.
ஸோ அதில் மெயின் திங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு நிறைய பேர் வேலை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
ஸோ அந்த வேலையை எங்கே போய் தேடுறதுன்னு தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு என் ஒரு ஃப்ரெண்ட் என் ஒய்ஃப் ஒரு ஆள் இங்கே இருக்கிறா.
ம்
கிட்டத்தட்ட ஒரு நான் போன முறை கனடாவுக்கு வந்துட்டு போனதுலேருந்து இந்த வரைக்கும் ஃபோன் கால் வந்தபடி எங்கேயாவது வேலை எடுத்தாங்கண்டு.
ம் வேலை இல்லை அப்படின்ட்டு. ஓகே, அதைத்தான் நாங்கள் வந்து ஒரு சேவையாக செஞ்சுக்கிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா முதல்ல எங்கே போய் வேலை அப்ளை பண்ணணும்.
ஓகே,
ஸோ எந்த ஈவன் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒரு இப்போ நம்ம ஊரில் மாதிரி கடை கடையாக ஏறி இறங்க இல்லாதீங்க.
உங்களுக்கு
ஸோ இங்கே வந்து வேலை கொடுக்குறதுக்குன்னு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது.
இருக்குது
ஸோ அதோட தொடர்புகள் எங்களுக்கு இருக்குது, அதோட இடத்தோட அட்ரஸ் அந்த மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. வந்தால் அதுக்கு நாங்கள் வழிகாட்ட முடியும் அவங்களுக்கு.
வழிகாட்டி.
அது வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் வேலை எடுத்து கொடுக்குறதுக்கு.
இப்போ என்ன சொன்னால் விசிட்டர்ஸ் விசாவில் வந்தாக்கள் போய் வேலை செய்கிறாதே,
விசிட்டர்ஸ் விசாவில் வந்தவங்க வந்து வேலை செய்கிறதுக்கு அனுமதி கிடையாது.
வேலை செய்கிறாது என்ன? ஆ,
அவங்க இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வந்து ஒரு இல்லை வேலிடான ஒர்க் பர்மிட் இருக்கிறவங்களுக்கு, அகதி தஞ்சம்னு இல்லை, வேலிடான ஒர்க் பர்மிட் கனடாவில் வந்து வேலை செய்யக்கூடிய இதுக்கு ஒர்க் பர்மிட் இருந்துச்சு அப்படின்னா யார் வேணாலும் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை தொடர்பு கொண்டு வேலை எடுக்கலாம்.
அகதி தஞ்சம் கேட்டால் வேலை. ஓ ஆ, வேலை எடுக்கலாம்.
யா
Super super.
ஆ.
ஸோ அது மட்டும் இல்லாம அண்ணன் சொன்ன மாதிரியே வந்து இந்த மருத்துவ உதவிகளுக்கான இதுவும் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓ, அதில் என்ன சார் மருத்துவ மெயின் இதுதான் ஐயா?
ஆ மருத்துவ உதவிகளை வந்து என்னென்னா, இப்போ அண்ணன் சொன்ன மாதிரியே ஃபேமிலி டாக்டர், குடும்ப நல டாக்டர்னு ஒரு ஆள் இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட வந்து ரெகுலராக நீங்கள் கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ, ஓகே.
அது இல்லாமல் அந்த ஸோ அது வந்து யா அந்த வாக்கிங் கிளினிக்னு சொன்ன மாதிரி இது வந்து யார் வேணாலும் எங்கே வேணாலும் போய் எடுக்கலாம்.
அதெல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்களா? எந்த எந்த லொக்கேஷனில் இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி. ஓ, அது போகலாம்.
அப்பாயின்மெண்ட் ஒன் டே அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு போகலாம். இந்த ஃபேமிலி டாக்டர் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
அது இப்போ லண்டன் லண்டன்ல எல்லாம் நீங்கள் சொல்கிற இதே இந்த ஓ என்ன சொன்னீங்க, வாக்கிங்
ஓகே.
வாக்கிங் கிளினிக்
வாக்கிங் கிளினிக் போனால் காலை இன்றைய காலம் போனால் நாளைய காலமாக வீட்டை வந்து சேரலாம்.
ஆ ஸோ இங்கே வந்து எமர்ஜென்சி அப்படிங்கிற இடத்துக்கு இப்போ அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
அப்போ
ஏன்னா
ஆ
இங்கேயும் அப்படித்தான்.
அவங்க ஸ்பெஷலிஸ்ட் இந்த இது பார்க்குறதுனால வாக்கிங் கிளினிக் வந்து பிரச்சனை கிடையாது. ஃபேமிலி டாக்டர் இருந்தால் இன்னும் பிரச்சனை கிடையாது. ஈஸியாக நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு பேசி அந்த இது பண்ணிக்கலாம்.
அவர்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டு அதெல்லாம் செய்து கொடுப்பீங்க.
அந்த ஒரு உதவிகள் செய்து கொடுக்குறோம்.
பட் அந்த டாக்டர்ஸ் என்ன, இங்கிலீஷ் டாக்டர்ஸா தமிழ் டாக்டர்ஸ்?
நோ மோ அதிகப்படியாக வந்து நம்ம தமிழ் டாக்டரை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் உதவி செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா கம்யூனிகேஷன் பிரச்சனை இருக்குது தானே தமிழ் மக்களுக்கு.
ம்.
ஸோ அதனால தமிழ் டாக்டர்ஸோட கான்டாக்ட்ஸ் தான் நாங்கள் வச்சு அவங்களுக்கு தொடர்பு கொண்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ, அதான் அதான் கேட்டேன்.
அந்த டாக்டர்ஸ் மாதிரில நிறையா கேட்டகரி இருக்குது உங்களுக்கு. கண்ணுக்கு பார்க்குற ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, பல்லுக்கு பார்க்குற ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, ஓவராலாக பார்க்குற அந்த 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 மாதிரி கேட்டகரியில் இருக்க அவங்க எல்லாரோடையும் தொடர்பு எடுத்து கொடுப்போம்.
அது ஒரு படத்தை கொடுங்க.
அதே மாதிரி வந்து இந்த லாயர்ஸ் மாதிரிலையும் சரி, இமிக்ரேஷன் மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற உதவிகளை எடுக்கிறதுக்கும் இருக்குது.
சிட்டிசன்ஷிப்
சிட்டிசன்ஷிப் அப்போ இல்லை, சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு நாங்கள் உதவிகள் செய்வோம். இந்த டாக்டர்ஸ் மாதிரிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வேலை செய்கிற இடத்துல வந்து சப்போஸ் அவங்களுக்கு பை ஆக்சிடென்ட் ஏதாவது நடக்குது அப்படின்னா ஸோ அதை கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு டாக்டர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் எடுக்கணும் நீங்கள் ஃபிசியோதெரப்பி இல்லை சம்திங் வேறு மாதிரி டபிள்யூஎஸ்பியில் அப்ளை பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகே. அது ஆ ம்.
அது இங்கே கனடாவில் உள்ள மக்களுக்கு வந்து தெரிய வரும். அந்த மாதிரி கான்டாக்ட் தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, அது எனக்கு தெரிஞ்ச ஆட்களே இந்த ரவுண்டை கஷ்டப்படுறாங்க.
ஸோ அது அதுக்கு தான் நாங்கள் வந்து ஒரு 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 சென்டர் பிளேஸ் மாதிரி இங்கே இருக்கிறோம்.
Okay.
So அவங்களுக்கு என்ன உதவிகள் வ தேவையோ அதை வந்து இங்கே கேட்டாங்க அப்படின்னா எங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுப்போம்.
தொடர்புகள்
அதான் எங்களோட main concept.
Super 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 super.
யா
But நார்மலாக நீங்கள் இதற்கு சார்ஜஸ் இருக்குது என்ன சார்ஜஸா?
ஒரு சில வழிகாட்டுதலுக்கு வந்து நாங்கள் சார்ஜஸ் எடுக்கிறதில்ல.
ஆ
இப்போ நாங்களே ஒரு அப்ளிகேஷன் எடுத்து செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா எங்களுக்கான அந்த செய்கூலி அதை வந்து மாதிரி எடுப்போம்.
ஆ செய்கூலி எடுப்பீங்க.
யா ஆ நோ அதுக்கு அதுக்கு
மற்றும்படி ஒரு டாக்டருக்கு ஆள் ஃபோன் அடித்து கனெக்ட் பண்ணி
நோ
அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இல்லை.
தான் ஆ அதுக்கெல்லாம் மெயின் இப்போ வேண்டாம், அதெல்லாம் ஃப்ரீயாக செய்ய விடுவீங்களா?
அது வந்து அது வந்து வழிகாட்டுதல்.
நோ வழி வழிகாட்டுதலுக்கு நாங்கள் எப்பயுமே சார்ஜ்
நான் உங்களை ஓப்பனாக சொல்லிட்டேன், வழிகாட்டுதலுக்கு வந்து சார்ஜ் பண்ணக்கூடாது,
ஆ, அட்வைஸ் நீங்கள் ஒரு வேயை காட்டுறது காசு இல்லை.
பண்ணக்கூடாது. நோ யா முக்கியமாக பார்த்தீங்க, இந்த அலுவலகத்தை நீங்கள் எப்பயும் வந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம் ஃப்ரீயாக.
காசு கிடையாது. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இப்போ பேசுகிற கன்சல்டிங் ஃபீஸ்லாம் எடுக்கிறதே கிடையாது.
ஆ,
எங்கள் கன்சல்டிங் ஃபீஸ் அந்த இது வந்து ஒரு சேவைகள் மாதிரி தான். ஃபஸ்ட்டு இவர் ஆரம்பித்ததுக்கான நாங்கள் ஆரம்பித்ததுக்கு காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, தெரியாத பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வழிகாட்டி விடுவோம்.
ம் எங்களை
ஓகே.
அதை மீறி வந்து அவங்களுக்கு பர்சனல் தேவைன்னு ஒன்று இருக்கும். அப்போ அப்ளிகேஷன் போடணும், கை ஓ பாஸ்போர்ட் ஐயா அதுக்கு ஒரு சின்ன
ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் இருக்குது. அது அது
யா
சார்ஜஸ் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி கொடுக்குறோம், பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணி கொடுக்குறோம், ஒர்க் பெர்மிட் ரெனியூவல் பண்ணி கொடுக்குறோம், ஆமாம் பிஆர் அப்ளிகேஷன் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே.
பிஆர் அப்ளிகேஷனில் ஸ்பௌன்ஸ் ஸ்பான்சர் மேபி கணவன் மனைவி வந்து ஸ்ரீலங்காவில் இருக்காங்களா, அவங்கள இங்கே எடுத்து விடுறதுக்கு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அது பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
இங்கே வந்து பிஆர் ஆன பிறகு அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் எலிஜிபிலிட்டி செக் பண்ணி கொடுப்போம், எவ்வளோ நாள் அவங்க சிட்டிசன்ஷிப் எடுக்கலாம்னு. சிட்டிசன்ஷிப் எலிஜிபிலிட்டி அவங்க வந்து எடுக்கலாம்னு வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு அப்ளிகேஷன் போட்டு கொடுக்குறது நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்.
யா
அந்த சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் தேவை இந்த நாட்டில்.
ஸோ அந்த இங்கிலீஷ் எங்கே போய் படிக்கிறதுன்னு தெரியாது ஒரு சில பேருக்கு. ஸோ அதுக்கு நாங்க வழிகாட்டி விடுவோம்.
ஆ வழிகாட்டுவோம். அதுக்கெல்லாம் சார்ஜ் சார்ஜ் இல்லை.
ஏன் அதுக்கெல்லாம் காசு கிடையாது. நீங்கள் போய் படிக்கிற இடத்துல வந்து ப்ரைவேட்டில் படிச்சீங்கன்னா இப்போ காசு கட்டி படிக்கலாம்.
ம்.
இதே கவர்மெண்ட்டில் உள்ள ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீயாக படிக்கலாம். அந்த மாதிரி வழிகாட்டுதல் பண்ணுவோம்.
ஆ. அந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்து பார்த்தாலும் கனடாவில் இருக்கிறார்களுக்கு இந்த காணொலியை அனுப்புங்க. ஏனெண்டா கனடாவில் நிறைய பேர் இந்த நிலைமையில் இருக்கிறோம். நான் பார்த்துக்கிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்சாக்களே பா நிறைய பேரை பார்த்துக்கிறேன். அப்போ அவையல் ஈஸி, நல்ல பெரிய கார் பார்க் இருக்குது. வெளியே காரை விட்டு போட்டு இதுக்குள்ளே வந்து இவையிட்ட ஆலோசனை பெற்று எல்லா தூரங்களில் இருக்கிறீங்கண்டா சாப்பாடுகள் உடுப்புகள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. தமிழர் சார்ந்த அனைத்து விஷயங்களும் இந்த எம்சி மஜிட் மஜஸ்டிக் சிட்டிக்குள்ளே இருக்குது. அதுலேயும் மெயினாக இந்த விசா சம்பந்தமான அல்லது அகதி விண்ணப்பம் சம்பந்தமான முழு அட்வைஸையும் இவையல் ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கலாம். ஒன்று அண்ணையிட்ட பேர் வந்து சீனிவாசன், இவற்றை பேர் வந்து அருள் அண்ணன்னு சொல்லி இவை ரெண்டு பேரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிடும். சரிதானே? இதில் நான் கீழுக்கு வந்து இவையின் அட்ரஸ் கீழே போட்டு விட்றேன். அட்ரஸும் ஃபோன் நம்பரும் போட்டு விட்றேன். ரெண்டு பேர்கிட்ட ஃபோன் நம்பரும் போட்டிருக்கிறேன், அட்ரஸும் போட்டிருக்கிறேன். நீங்கள் இவையை நேரடியாகவும் தொடர்பு கொள்ளலாம் ஃபோனில், அல்லது நேராக வந்து சந்திக்கலாம். ஆ, இவைய இமெயிலும் இருக்குது. நீங்கள் இமெயிலுக்கு ரிப்பேர் ரிப்ளை பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, இமெயிலும் இதில் நான் போட்டு விட்றேன் கீழுக்கு. வேறு என்னென்ன
அதிகமாக நாங்கள் விரும்புகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி இப்போ எங்கள்கிட்ட கதைச்சி இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும்னா இன் பர்சனாக வந்தாங்க அப்படின்னா கதைக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு.
நேராக வந்தீங்கன்னா ஓ, அப்போ ஃபோனில் அடிச்சிட்டு வரதான் பெட்டர்.
யா யா
உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தால் தான் பெட்டர்.
யா
அப்போ ஃபோனில் அதான் நான் ஃபோன் நம்பரை போட்டு
நாங்கள் ஏழு நாளும் திறந்திருப்போம்.
அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு கிடையாது.
ஏழு நாள் இருப்பீங்க. ஏழு நாள்.
யா அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு கிடையாது.
ஆ
ஸோ நேராக ஆஃபீஸுக்கு தெ தெரியாதவங்க ஃபோனில் கதைச்சி எங்கேன்னு கேட்டுட்டு வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்களை ஃபோனில் சொல்லலாம்.
ம்
ஒரு சில பெரிய ப்ராசஸ்லாம் வந்து அவங்களுக்கு ஃபோனில் கதைச்சி விளங்கப்படுத்த இயலாது.
விளங்கப்படுத்த இல்லாது.
ஸோ அதனால் நேராக வந்து கே கேட்குறது நல்ல ஒரு.
யா யா எமது அலுவலகம் வந்து மெஜஸ்டிக் சிட்டியில் மட்டக்களப்பு வீதியில் இருக்கும். ஏழு நாளும் வந்து பன்னெண்டு மணிக்கு பிறகு இரவு ஒன்பது மணி மட்டும் இங்கே நீங்கள் எங்களை
ஆ அதான் மதியம் பன்னெண்டுலேருந்து இரவு ஒன்பது வரை. ஆ எனக்கு எனக்கு இந்த பெரிய குழப்பம் என்னென்றால் லண்டனில் விடிய எட்டு மணிக்கு கடையெல்லாம் திறந்துருவாங்க.
நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் நேரடியாக.
ம் ம்
இங்கே பன்னெண்டு ஒரு மணிக்கு புறா இங்கே கடைகள் திறக்கிறேன். நான் கடையெல்லாம் அப்படி தான் இருக்குது.
விண்டர்ன்றபடியே இன்னும் இன்னும் ஒரு மணி நேரம் இன்னும் கூடிரும்.
கூடி இருக்கா?
ம்.
ப்ளஸ் இது வந்து நம்ம ஒரு பெரிய மாலுக்குள்ளே இருக்கிறோம். ஸோ அவங்களோட ரூல்ஸ் அண்ட்
ஆ அதுதான்.
அது மாலை பதினொன்று தான் கடை ஓப்பன் பண்ணி ரன் பண்ணலாம்.
ரெகுலேஷன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது.
ஆ மோளை பன்னெண்டு தான் திறக்குதா?
பதினொன்று மணியா? இப்போ இண்டிவிஜுவல் ஆஃபீஸ் அப்படின்னா ஓகே.
சூப்பர் சூப்பர்.
இப்போ இது ஒரு
ம்.
ம்
பப்ளிக் வாக்கிங் பிளேஸாக இருக்கிறதுனால எல்லாரோடையும் ஒத்து போகிறது தான் ஒரு முறையானது.
ஸோ
சரி அண்ணா, பார்த்தது உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தது சந்தோஷம்.
ஓகே, நன்றி அண்ணா.
இந்த முறை பயப்படாதங்க. இந்த காணொலியை நான் பதிவேற்றம் செய்கிறேன்.
அது
என்னடா
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த
பிரச்சனை இல்லை.
போன முறை அந்த போன அதான் எங்களை காணொலியை பார்க்குறார்கள், நாலு பேர் பயனடையணும், நாலு நாலு பேருக்கு நன்மை கிடைக்கணும்.
காணொலினால நாலு பேர் ஒரு பயனடைஞ்சால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதுக்காக தான் இந்த காணொலி செய்கிறேன். வேறு என்ன கதைச்சி வீடியோ உலக இல்லை. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.
K K Kili நன்றி.